Praise Lord, brothers and sisters. நமது திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக தினசரி தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை நான் தியானித்து நடப்பது போல நீங்களும் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எப்படி நான் வீடியோஸை டெய்லி ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணுங்க என்று நான் நம்புகிறேன். ஸோ ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். Judges chapter 6 verse 15. அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனால் ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது. என் தகப்பன் வீட்டிலே நான் எல்லாரிலும் சிறியவன். மனாசே கோத்திரத்தில் என் குடும்பம் ரொம்ப சின்னது, எளியது. என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் ரொம்ப சின்ன ஆள். இந்த தாழ்மை ரொம்ப நல்லது. தான் என்ன நிலைமையில் இருக்கிறன்றதை அக்செப்ட் பண்ணி ஒத்துக்கொள்கிற ஒரு மனசு இருக்குல்ல. அப்பா, இந்த மனாசேங்கிற கோத்திரத்தில் என் குடும்பம் ரொம்ப சின்ன குடும்பம். இந்த சின்ன குடும்பத்தில் இருக்கிற என்னையா கூப்பிடுறீங்க? ஆண்டவரே, இந்த எல்லாரை விட நான் ரொம்ப சிறியவன். எல்லாரை விட என் தகப்பன் வீட்டில் எல்லாரை விட நான் ரொம்ப சின்ன ஆள். இப்போ என் தகப்பன் வீட்டில் எல்லாரும் பெரிய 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 ஆட்கள்லாம் இருக்காங்க. என் குடும்பத்தில் எல்லாரும் பெரிய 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 ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனால் எல்லாரை விட நான் ரொம்ப சின்னவன், என்னையா கூப்பிடுறீங்க? அப்போது நீ தாயின் கருவில் இருக்கும்போதே, மகனே மகளே, நீ வளர்ந்து வரும்போதே என் கர்த்தர் உன்னை பார்த்துட்டே இருக்கிறார்ல. நீ எல்லாரோடையும் சின்னவன் சொல்கிற பற்றியா, உங்கள் மேலே தான் என் மேலே தான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு கண் இருக்குது. எனக்கு அவரை தெரியும், எனக்கு இவங்கள தெரியும், எனக்கு அவங்கள தெரியும், எனக்கு இவங்கள தெரியும் சொல்கிற ஆட்கள்கிட்ட இல்லை. எனக்கு யாரையும் தெரியாதுப்பா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் தான்ப்பா. எனக்கு ஒரு எம்பியும் தெரியாது, எனக்கு ஒரு எம்எல்ஏவும் தெரியாது, எனக்கு யாரும் பழக்கமும் கிடையாது, எனக்கு யாரும் இல்லை. எனக்கு ஒரு கஷ்டம்னா போய் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. எனக்கு ஒரு பிரச்சனைனா மனசார சொல்கிறதுக்கு ஒருத்தரும் கிடையாது. எனக்கு ஒரு போராட்டம்னா நான் அவங்ககிட்ட சொன்னால் சரிப்படுத்துவாங்க, அவங்ககிட்ட நான் சொன்னால் சரியாக சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லை. எனக்கு ஒரு இக்கட்டான நிலைமைனா எனக்கு அந்த ஜட்ஜை தெரியும், எனக்கு அந்த லாயரை தெரியும், எனக்கு அந்த ஊர் தலைவரை தெரியும்னு சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், இயேசு எனக்கு தெரியும். இயேசுக்கு என்ன தெரியும்? நான் ரொம்ப சிறியவன், நான் ரொம்ப சிறியவன். இந்த வேர்டு நான் வாசிக்கும்போது ஆண்டவர் என்ன டச் பண்ணுறாரு, உங்களையும் டச் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. சும்மா இருக்காரு நினைக்கிறீங்களா? உங்களையும் தொட்டுட்டு தான் இருக்கார். வேலையில் சின்ன ஆளாக இருக்கீங்களா? குடும்பத்தில் எல்லாரோட சிறிய ஆளாக இருக்கீங்களா? சொந்தக்காரன் உறவினரோட எல்லாரும் சிறிய ஆளாக இருக்கீங்களா? உடன்பிறப்புகள் எல்லாரும் காட்டிலும் ரொம்ப சிறிய ஆளாக இருக்கீங்களா? நிறைய பேர் பார்க்குற கண்களுக்கு நம்ம ரொம்ப சிறிய ஆளாக தெரிகிறோம்ல. கர்த்தர் அப்போ அதை அறிவார். ஆமாம், நான் சின்ன ஆள் தான். சின்னவன் ஆயிரமாய் சிறியவனை பலத்த ஜாதியை மாற்றுகிற ஒரு கர்த்தர் தானே. பின்ன ஏன் கலங்குறாய்? பொறுமையோடு இரு, கர்த்தர் செய்வார். பொறுமையோடு. எல்லாரும் நான் சின்ன ஆள், ஆனால் ஒன்றை தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். மனாசே கோத்திரத்திலே என் குடும்பம் ரொம்ப சின்னது என்று சொன்னாயோ கிதியே.
என் குடும்பத்தில் எல்லாரையும் விட நான் சிறியவன் என்று சொன்னாயோ மகனே, நீ எளியவன் தான், என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறியவன் தான், உன்னை உயரத்தில் வைப்பார். எளியவன் சிறியவன் என்று சொல்லாதே. உங்க மேலே தான் ஸ்பெசிஃபிக்காக கர்த்தருடைய கண் வைக்கப்பட்டிருக்கிறது. வானம் திறக்கப்படுகிறது. இந்த வார்த்தையினால் அலங்கரிக்கிறார். Take, take, take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. யாரெல்லாம் வியாதியோடு பார்த்துட்டு இருக்கீங்க, ஏசப்பா கை நீட்டி தொடுவீராக. சுகமுண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். பொல்லாத வியாதியை சரீரத்தை விட்டு வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you, God bless you, God bless you.